இது கல்யாண ஃபங்க்ஷன். அந்த கல்யாண நாளைக்கு நடக்கிறதுக்கு முன்னுக்கு அதுக்கு முதல் அன்றைக்கு இப்போ ஒரு புது கலாச்சாரம் நம்மளோட பகுதியில் வந்தாச்சு, இந்தியாவிலேருந்து கொப்பி பண்ணப்பட்டாச்சு. என்னண்டா மருதுண்டி, அதுக்கு என்னமோ பேரு வேற, மெஹனாவோ என்னமோன்னு பேரு, மருதொண்டி போடுற கலா. அதுக்கு ஒரு பெரிய ஹோல் புக் பண்ணி பெரிய பாட்டி வச்சு ஒரு ஐநூறு பேரை நூறு பேரை அழைச்சி அதுக்கு பூ வச்சு த்ரவுன்ஸ் ஓடிச்சு அந்த மணமகளுக்கு மதினி மறு மருந்துண்டி போடுற உண்டு. சுபஹானல்லாஹ். இதுக்கு இவளை சோடிச்சு அதுக்கு ஃபேஷியல் வேறு. இந்த ஃபேஷியலில் நடக்கக்கூடிய கூத்துக்கள் என்ன தெரியுமா? புருவத்தை வலிக்கிறாங்க, வேற புருவம் எழுதுறாங்க, உதட்டுக்கு மை அடிக்கிறாங்க, அதை தொட்டெடுத்த காருக்கு பெயிண்ட் அடிக்கலாம். இவ்வளவும் செஞ்சு கருப்பை வெள்ளையாக்கி அதுக்கு ஒரு முப்பது நாற்பதுனாயிரம் ரூபாய் செலவழித்து அந்த பொண்ணை திரவுண்டில் வச்சு கல்யாணம் நடத்தினா லொஹர் தொழன்னா, அசர் தொழன்னா, மகரி தொழன்னா, எசா தொழன்னா, சுபவு தொழன்னா. ஏன் தொழன்னாண்டா கழுவினா முப்பதினாயிரம் ரூபாய் கரைஞ்சிடும். அல்லாக்கு மாறு செய்கிறது ஆரம்பத்திலேயே தொடங்கியாச்சு. அட கல்யாணங்கிறது அல்லாக்கு கட்டுப்பட்டு அல்லாட பறக்கத்தை எதிர்பார்த்து நான் நீ சொன்ன மாதிரி செய்கிறேன் ரப்பே என்று அடிபணிய வேண்டிய இந்த மணமகளும் மணமகனும் இங்கே போய் அடிபணிஞ்சு ஃபேஷியல் செய்கிற இடத்துல முகத்தை கொண்டே கொடுத்து அவன் ஒரு கேஸை மாற்றி அது கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக தொழுகையே இல்லை, அல்லாவுக்கும் மாறு செய்கிறாங்க. சுபஹான் அல்லாஹ். சூரா அல் முத்தஸிர் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், சக்கர் என்கிற நரகத்தை தெரியுமா? லவ்வாஹத்துல் பஷர், அதை எட்டி பார்க்கும்போது இந்த மனித தோல் கலண்டு விழுந்துரும் அப்படிங்கிறான். அதே அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், இந்த சக்கர் என்ற நெருப்பில் நீங்கள் இருக்கிறீர்களே என்ன காரணம் என்று அவர்களிடம் கேட்கப்படும். லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழாமல் இருந்து விட்டோம் என்று சொல்வார்கள் என்பதை சூரா அல் முத்தஸிர் நாற்பத்தி மூன்றாவது வசனம் சொல்லி காட்டு. தொழுகை இல்லை கல்யாணத்துல தொடக்கத்திலேயே. அப்ப இந்த ஃபேஷியல் கலாச்சாரம் வந்து அந்நிய ஆம்பளைகளுக்கு இதை காட்டி இதுக்குள்ள போட்டோ வேற. சுபஹான் அல்லாஹ். அதை என்ன என்று தெரியல, அந்த பொண்டாட்டியே போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போடுற கொஞ்சம் பேர் இருக்காங்க. நாங்கள் நுவரெலியாவுக்கு போனன்ற ஒரு ஃபோட்டோ, நாங்கள் கட்டாருக்கு போனன்ற ஒரு ஃபோட்டோ, நாங்கள் கொழும்புக்கு வந்த என்ற ஒரு ஃபோட்டோ, இது ஃபோட்டோ பொண்டாட்டியை ஃபோட்டோ. ஒரு சிலர் பொண்டாட்டியோட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அந்த முகத்துக்கு மட்டும் ஒரு ஹார்ட்டை போட்டு மறைச்சிட்டாங்க, மற்றதெல்லாம் தெரியுதுடா தங்கம். அவங்களுக்கு தெரியாதாக்கும் ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, மறைச்சத்தை வெளிசாக்கி எடுக்கலாமண்டு.
இது தேவை. ஒண்ட பொண்டாட்டி நீ ரசிய நினத்துக்கு ஊருக்கு காட்டுறேன். அதுலேயும் அந்த கல்யாண தண்டைக்கு அந்த பொண்டாட்டியோட அவர் நிற்க, அவரை கூட்டாளிமார் அங்கால நிற்க, பார்க்குறாக்களுக்கு ஆறு புருஷன் என்று கேள்வி கேட்க, எதுக்கு இது, எதுக்கு இது? அதுலேயும் அந்த கல்யாணத்தில் மணமகளுக்கு சோடா பறுக்கிறதுக்கு மதினிமார் கொஞ்சம் பேர். அவன் சோடா பறுக்க கொள்ளான் யோசிச்சிருப்பான், அவசரப்பட்டமோ இதை கேட்டிருக்கலாமன்ட்டு. இப்போ ஆறுக்கு புருஷனுங்கிற கேஸ். இந்த அளவுக்கு கேடுகட்ட ஒரு விஷயமாக இந்த திருமண கலாச்சாரங்கள் நடந்துக்கிட்டு போறதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் ஒரு அனாச்சாரமா தெரியலையா? இதுதான் இஸ்லாமிய கலாச்சாரமா? எவ்வளவு ஒரு கேடுகட்ட ஒரு கேவலமான ஒரு நிலை. இல்லை, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த புருஷன் ரசிக்கிறதுக்கு முன்னே கமராமே நல்லா ஜூம் பண்ணி ரசிச்சிருவான். மேடம் கொஞ்சம் திரும்பி நில்லுங்க, சரியா தெரியல, கொஞ்சம் கையை கொஞ்சம் இப்படி கிளப்புங்கம்பா, அப்பான் ஜூம் பண்ணலாம், இப்படி கையை வைங்க, இந்த பூவில் கையை வைங்கம்பா. அவனுக்கு தேவைப்பட்ட தோதுல எல்லாம் அவளை வச்சு அவன் ஃபோனில் அழகாக ஜூம் பண்ணி கமராவில் ஃபோட்டோ எடுத்து, இந்த ஆஜியாருக்கு ஒன்றும் தெரியா, இழிச்ச வயர் சும்மா அணிருக்கார். அவர் கடைசியா இந்த மௌலவியும் முதல் நெத்தி முடிய பிடிச்சி அவனும் தொட்டு போட்டு போய்த்திருவான். கடைசியாக தான் இவருக்கு பதறும். சுபஹானல்லாஹ், தேவையா உனக்கு? என்ன கலாச்சாரம்? ஆனால் மார்க்கம் என்பது பெண்களை எவ்வளவுக்கும் நமக்கு ஒரு பொறுமதியான ஒரு சொத்தாக தந்திருக்குது. உன் பொண்டாட்டியை நீ வச்சுக்கிட்டு ரசி, அதை இன்னொருத்தன் பார்க்குற அளவுக்கு வைக்கிறது, அதை இன்னொரு கூட்டம் பார்க்குற அளவுக்கு வைக்கிற எவ்வளோ ஒரு மோசமான விஷயம். சிந்திச்சு பாருங்க. இதான் இது இது இதெல்லாம் இதெல்லாம் ஸ்டைல், இது டிசைன், இது ஃபேஷன். இந்த ஃபேஷனில் நீ வாழணுமா? சிந்திச்சு பாருங்க. இந்த பெண்களுக்காவது ரோஷம் இல்லையா? அந்த மணமகளுக்கு அது வெக்கமா தெரியலையா? அந்த பெண்ணை பெற்றவளுக்கு அது ரசமா தெரியலையா? இதுக்குள்ள இப்ப கொஞ்சம் கொஞ்சம் புதுசா கல்யாணங்கள், அந்த கல்யாணம் ஹோல்ல நடக்கும். அந்த மணமகன் வரக்கொள்ள முன்னுக்கு நின்றுக்கிட்டு குத்தாட்டம் டான்ஸ் ஃபேஸ்புக்கில் வந்துச்சு. நம்ம பகுதி கல்யாணம் தான், முஸ்லீம்கள் கல்யாணம் தான். அதுலேயும் இந்த பெண்கள் தான் டான்ஸ் அடிச்சுட்டு வாராங்க. அதில் சினிமா பாட்டை போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வாயசைக்கிறாங்க. அம்புட்டு வரிகளையும் திரும்ப அவங்களுக்கு சொல்லி காட்டினா வெக்கத்தில் ஓடிடுவாங்க. வரிகளினுடைய அர்த்தம் என்ன சொல்றான்றதே தெரியல உங்களுக்கு. இல்லை, கொஞ்சம் ரசி திரும்ப கொஞ்சம் கேட்டு பாரு, அந்த பாட்டோட அர்த்தம் என்ன, என்ன சொல்றான், அந்த வரி என்ன, அதில் சொல்றது என்ன தெரியுமா உனக்கு? அப்ப இப்படி இந்த டான்ஸ், அந்த மணமகன் வரக்கொள்ள முன்னுக்கு டான்ஸ், ஐயா அப்படியே கிரவுண்டில் இருப்பாங்க, முன்னுக்கு பயங்கர டான்ஸ், அதுக்குள்ள சினோ அடிக்கிறது, அந்த சிலுக்கு பறக்கிறது, இதெல்லாம் நடக்கும். பலூன் உடைக்கிறது, கேக்கு வெட்டுறது, எல்லாம் நடக்கும். ஆறு கலாச்சாரம் இது. அவ்வளோ வங்குரோத்தான் நமக்கு. நம்முடைய மார்க்கத்தில் பின்பற்றத்துக்கு ஒன்றுமில்லாமையா நீங்க அந்நிய மார்க்கத்தில் போய் கை வைக்கிறீங்க? யாரை பின்பற்றுறீங்க? எந்த கலாச்சாரத்தை எடுத்து நடக்கிறீங்க? ஏன் நம்முடைய மார்க்கத்தை நாம சரியா பின்பற்றமா? பேர்த்டே கொண்டாடுறான், யார் கலாச்சாரம் பேர்த்டே?
பேர்த்டே கொண்டாடுறான், அன்னையர் தினம் கொண்டாடுறான், வேற காதலர் தினம் கொண்டாடுறான், இந்த துறவுணும் மருதொண்டி கலாச்சாரம் அது இது இப்போ கொஞ்சம் ஸ்டைலாக மாறி பெண் வீட்டு சாப்பாடு அது ஒன்று. ஒலிமா ஆம்பளை கொடுத்தா நாங்கள் ஒன்றும் கொடுக்கலையாண்டு பெண் வீட்டு சாப்பாடு இது ஒன்று. இப்படியே அனாச்சாரங்கள் மாறி மாறி கலாச்சாரங்களாக திணிக்கப்பட்டு இப்போ உள்ள நம்முடைய பிள்ளைகளுக்கு எது இஸ்லாமிய திருமணம், இதுக்குள்ள எது உள்ள உள்ளது, எது வெளியிலேருந்து வந்ததுன்னு தெரியல, திண்டாடுறான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சூரா மாயிதாவினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா அவுலியா. ஈமான் கொண்டவர்களே, யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் உங்களுக்கு வழிகாட்டிகளாக எடுக்காதீங்க. பஅதுஹும் அவுலியா பஅத், அவர்களுக்குள் முரண்பாடு இருந்தாலும் உங்களை எதிர்ப்பதில் ஒற்றுமைப்பட்டு விடுகிறார்கள். அவர்களை யார் வழிகாட்டியாக எடுக்கிறார்களோ அவர்கள் அவர்களை சார்ந்தவர்கள் தான். நிச்சயமாக அநியாயக்கார சமுதாயத்துக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டுவதில்லை என்கிறது ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய ஐம்பத்தி ஓராவது வசனம். நமக்கென்று ஒரு கலாச்சாரம் இருக்க எதுக்கு அவன் கலாச்சாரம் நமக்கு? நம்முடைய மார்க்கத்தை நாம் சரியாக பின்பற்றினால் அதுக்கு சொர்க்கம். இன்றைக்கு காசாவில் குண்டு விழுகிறது, குழந்தைகளை சுக்குநூறாக அள்ளி கொண்டு போகிறார்கள். ஒவ்வொரு அந்த காசாவினுடைய பிள்ளைகளும் மக்களும் பெரியவர்களும் ஒரு துண்டு ரொட்டிக்கும் ஒரு ஈச்சம்பழத்துக்கும் அடுத்தவர் முகத்தை பார்க்கும் அந்த பரிதாபம். அவர்கள் போகக்கூடிய சொர்க்கம் நாங்களும் போக வேண்டுமா? எல்லா கூத்தும் நாங்கள் காட்டணுமா? என்ன நியாயம்? அவங்க போற சொர்க்கம் உனக்கு கேட்க கேட்குது, ஆனா நீ இஸ்லாத்தை பின்பற்ற மாட்டேங்கிற. அப்ப அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, திருமணம் என்பது இந்த மார்க்கத்தில் நமக்கு அல்லாஹ்வுடைய தூதரினால் வழிகாட்டி தரப்பட்ட ஒரு அழகான அற்புதமான ஒரு வணக்கம், ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை அல்லாஹ்வின் தூதர் கொண்டு